எல்லாருமே சொல்றாங்க பழனி முருகனை ஆண்டி கோலத்துல போய் தரிசனம் பண்ணனும்னா நம்ம வாழ்க்கையில ஆண்டி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தவறான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க உண்மையிலேயே தீர்க்க முடியாத நோய் இவர் இதுக்கு மேல பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட நீங்க இந்த ஆலயத்துக்கு போய் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வந்து பார்த்தீங்கன்னா மரகத கல்லனால் செய்யப்பட்டிருக்கு அதே சமயத்துல முன்னாடி கூட மயில் வாகனமும் மரகத கல்லனால் செய்யப்பட்டதாக தான் இருக்குது அவ்வளவு அற்புதமான வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடங்கள் எந்த எனர்ஜி குறைவாக இருக்குதோ இன்னைக்கு ரியல் எஸ்டேட்ல நிறைய பேர் ஜெயிக்கவே முடியலங்கிறாங்க ஏன் ஜெயிக்க முடியலங்கிற காரணத்தை நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம் எந்த காரணத்தெல்லாம் கிடைக்கும் அந்த முருகர் எந்த நிலையில இருக்கிறார் அந்த செவ்வாய்க்கிறோம் அந்த ஜாதகருடைய நிலையில எந்த ஸ்டேஜ்ல இருக்குது எந்த ஸ்டேஜ்ல இருந்தா ஆதி சித்த டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம் இயற்கையை பாதுகாப்போம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் செவ்வாய் தான் வந்து ரத்தக்காரகன் சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் இளைய சகோதரனும் செவ்வாய் தான் அதே சமயத்தில் நில புலன்கள் எல்லாம் பார்த்தீங்களா பாத்தீங்களா அதுவும் செவ்வாய் தான் சோ இந்த மூன்று காரகத்துவம் மிக முக்கியமான காரணமா ஒரு செவ்வாய் பகவான் தான் இந்த செவ்வாய் பகவான் நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா நம்மளுடைய இளைய சகோதரத்தை கூட நமக்கு வந்து மன வேறுபாடுகள் நிறைய இருக்கும் ரத்த சோகை ரத்த குறைபாடு ஹை ப்ரெஷரு லோ ப்ரெஷரு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிக்கும் நம்மளால ஒரு சென்ட் நிலம் கூட வாங்க முடியாது இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவான் சாதகமா இல்லைன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பூமி சார்ந்த விஷயங்கள் மண் மனை சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய ஆலயங்கள் இருக்குது ஆனா நோய்களுக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்றாங்க பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் போய் தரிசனம் பண்ணணும்னா நம்ம வாழ்க்கையில ஆண்டி ஆயிரும் அப்படின்னு சொல்லி நிறைய தவறான கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க உண்மையிலேயே முருகப்பெருமானை ஆண்டி கோலத்துல போய் நம்ம தரிசனம் பண்ணனாதான் நம்மளுடைய நோய்கள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும் காரணம் என்னன்னா மோகர் வந்து அவ்வளோ அற்புதமாக அந்த சிலையை செஞ்சவர் அந்த கிரீடம் வைக்கிறதுக்கு அவரால் செய்ய முடியாமைய விட்ருக்காரு இல்லை அது மிகப்பெரிய ஒரு தத்துவம் செவ்வாய்க்கிழமை நாட்களில் அதிகாலையில் இருக்கக்கூடிய ஆண்டிக்கோல தரிசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய தீர்க்க முடியாத நோயாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும் ஏன்னா அதற்காகத்தான் அந்த ஆலயமே உருவாக்கப்பட்டது அங்கே போயிட்டு அந்த ஆண்டி தரிசனத்தை பார்க்கணும் அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய வந்து வடியக்கூடிய வேர்வையை வந்து தீர்த்தமாக கொடுப்பாங்க அவருக்கு வச்சிருக்கக்கூடிய சந்தனத்தை கொடுப்பாங்க அவருக்கு பூசியிருக்கக்கூடிய விபூதியை கொடுப்பாங்க அந்த அதிகாலை முதல் தரிசனத்தில் பார்க்கும்பொழுது தீர்க்க முடியாத நோய் இவர் இதுக்கு மேலே புழைக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போய் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அவள் ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து தீர்வு வரைக்க ஆரம்பிச்சிடும் அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிறுவாபுரி முருகர் கோயில் நான் சமீபத்தில் போயிருந்தேன் இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்கு பயங்கர கூட்டம் காருகர்லாம் உள்ளே போகவே முடியாது அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானே வந்து பார்த்திங்கன்னா மரகத கல்லனால் செய்யப்பட்டு இருக்குது அதே சமயத்தில் முன்னாடி கூட மயில் வாகனமும் மரத கல்லனால் செய்யப்பட்டதாக தான் இருக்குது அவ்வளோ அற்புதமான வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடங்கள் எந்த எனர்ஜி குறைவாக இருக்குதோ அதற்கு நம்ம எப்படி மருந்து எடுத்துக்கிறோமோ இப்போ விட்டமின் பி குறைவாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த ஒரு மருந்து எடுத்துக்கிறோம் மாத்திரை எடுத்துக்கிறோம் அதுக்கு உண்டான உணவுப் பொருள் சாப்பிட்றோம் விட்டமின் சி குறைவா இருந்தால் அதுக்கு தகுந்தவா அது அதுபோல எந்த விஷயங்கள் நமக்கு குறைவாக இருக்கிறதோ அதற்கு தகுந்தார் போல ஆலயங்களில் போய் வழிபாடு செய்யறதும் அந்த வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஆலயங்களை நோக்கி நம்ம பயணம் போறதும் அதற்கு தகுந்தார் போல இருக்கக்கூடிய இறை வடிவங்களை நம்ம வழிபாடு செய்யறதும் மிகப்பெ சிறப்பு ரியல் எஸ்டேட்ல நிறைய பேர் ஜெயிக்கவே முடியலங்கிறாங்க ஏன் ஜெயிக்க காரணத்தை நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம் எந்த காரணத்தாலும் கிடைக்கல இவர் வந்து சிறுவாவரி முருகன் கோயிலுக்கு போனார்னா ரியல் எஸ்டேட்ல ஜெயிக்க முடியுமா இல்ல செவலூர் பூமிநாதர் கோயிலுக்கு போனார்னா ரியல் எஸ்டேட்ல ஜெயிக்க முடியுமா இல்ல திருச்சியில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு பூமி சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போனா ஜெயிக்க முடியுமா நம்ம பார்க்கணும் அந்த கிரகங்கள் எந்த அமைப்புல இருக்கு இல்ல முருக பெருமானோட ஆலயம் போனா போதுமா இல்ல வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு சில சின்ன சின்ன சூச்சமங்கள் தான் இருக்குது இதை நம்ம கரெக்டா எடுத்துட்டோம் அப்படின்னா அதற்குண்டான விஷயங்களை பாத்துக்கலாம் ஒரு மருத்துவருட போறீங்க எம்பிபிஎஸ் டாக்டர் போறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா அவர் பொதுவான கருத்தை தான் சொல்லுவார் ஆனால் அந்தந்த துறை சார் அந்த கண்ணு டாக்டர் பண்ணீங்கன்னா கண்ணு சம்மந்த விஷயத்தை கரெக்டாக சொல்லிடுவார் அது மாதிரி அந்த முருகர் எந்த நிலையில இருக்கிறார் அந்த செவ்வாய் கிரகம் அந்த ஜாதகருடைய நிலையில எந்த ஸ்டேஜில் இருக்குது எந்த ஸ்டேஜில் இருந்தால் இந்த விஷயங்கள் நடக்குது அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்கு தகுந்த போல விஷயங்களை பண்ணிக்கலாம் ஏன்னா எல்லா கேள்விகளுக்கும் நிச்சயமாக ஒரு பதில் உண்டு பூட்டை தயாரிக்கும் பொழுது உண்டான சாவியையும் தயாரித்து விடுகிறார்கள் தான் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க அது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அதற்கு உண்டான விஷயங்களை தான் நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க எவ்வளோ இடங்கள்லாம் இருக்குது ஏன் ஒரு ஒரு இரநூறு ஏக்கரா வந்து ஒன்றா சேர்த்து வச்சு எல்லா கோயிலையும் ஒரே இடத்துல வச்சிருக்க முடியாதா ஏன் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு இடங்களும் தனித்தனியாக வச்சிருக்காங்கன்னா அதற்கு அதற்கு உண்டான காரகத்துவங்கள் அந்தந்த இடங்கள்ல தான் இருக்குது அப்படின்றதுக்காக தான் வச்சிருக்காங்க சோ அது போல நாம எந்த விஷயத்த எப்படி பண்ணணுங்கிறத கரெக்டா தெரிஞ்சிட்டோம்னா போதும் அந்த சூட்சமும் தான் வந்து வித்த அந்த சூச்சமத்த கரெக்டா எடுத்துட்டோம்னா எல்லா இடத்துலயும் ஜெயிச்சு போகலாம் வாசப்படி உயரம் கம்மியா இருக்குதா குமிஞ்சு போகணும் இது சூட்சமும் தண்ணி குளார் நீச்சல் அடிச்சா தப்பிச்சுக்கலாம் இது ஒரு சூச்சமும் அதே மாதிரி பசிக்கும் போது சாப்பிட்றது சூட்சமம் பசி அடங்கிரும் தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கிறது சூட்சமம் தாகம் அடைங்கிரும் இது மாதிரி இந்த சூச்சமங்களை கையாண்டோம்னாவே போதும் இப்போ ரயில்வே எஸ்டேட்டில் இருந்தாலும் ஜெயிக்கவே முடியல எனக்கு சொந்த வீடு இது வரையுமே இல்லவே இல்லை நான் வாடகை வீட்டில் தான் கடைசியோட வாழ்ந்துகிட்டே இருக்கிறேன் நான் என்னுடைய சொத்துல பிரச்சனையாக இருக்குது என்னுடைய நிலத்தை விக்க முடியல இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு நிலம் வாங்க முடியல இப்படி மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது எந்த இடங்கள் இருக்குது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது இதெல்லாம் கரெக்டாக எடுத்தோம்னா அதற்குண்டான சூச்சமான கோயிலை நம்ம கரெக்டாக எடுத்துடலாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னாவே போதும் வேற எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிரச்சனைகள் சரியாக போயிடும் துறை சார்ந்த டாக்டரை போய் பார்க்கும்போது நோய் குணவாவது போல எந்த கோயிலுக்கு போனா நம்ம பிரச்சனை சரியாகும் இந்த சூட்சமத்தை நம்ம எடுத்துட்டோம்னா போதும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான தீர்வுகள் கிடைச்சிடும் பயன்படுத்துங்க பலனடையங்கள் நன்றி E